தேனி மாவட்டம் தேனி அருகே உள்ளது பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி. இந்த பேரூராட்சியில் 15 வார்டுகள். இதில் சுமார் 40,000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வந்தாலும் இவர்களால் பேரூராட்சிக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தான் அம்மாவாசையின் மகன் மிதுன் சக்கரவர்த்தி. இந்த மிதுன் சக்கரவர்த்தி பழனிச்செட்டிப்பட்டிக்குள் நடந்து வந்தால் ஊர் மக்கள் அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும், காரில் சென்றால் அனைவரும் ஒரு கை கட்டி சலாம் போட வேண்டும் என்றெல்லாம் அடாவடித்தனமான விதிமுறைகளை விதித்து வைத்திருக்கிறார் என கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் சமீப நாட்களுக்கு முன்பு 8வது வார்டு சுகாதேவ் தெருவில் வசிப்பவர்கள் சிலர் மிதுன் சக்கரவர்த்தியை மதிக்காத காரணத்திற்காக தன் அதிகார வலையில் சாலைகள் அனைத்தும் தோண்டப்பட்டும் மக்கள் பயன்பாட்டில் உள்ள குடிநீர் குழாய் துண்டிக்கப்பட்டு பழி வாங்குகிறார் மிதுன் சக்கரவர்த்தி என பெரிய சர்ச்சை உண்டானது. இந்த சர்ச்சை நாளடைவில் பேசும் பொருளாக மாறி போராட்டங்களும் வெடிக்க தொடங்கியதுதான் உண்மை. அப்போதுதான் நமது அரசியல் டுடே பழனிச்செட்டிப்பட்டியில் நடக்கும் அவல பிரச்சனையை கையில் எடுத்து களத்தில் இறங்கி திமுகவில் இருந்து விலகினால்தான் சாலை வசதி செய்து தரப்படும் பேரூராட்சி தலைவர் அட்ராசிட்டி என்ற தலைப்பிலும், தேனி பழனிச்செட்டிப்பட்டி மக்களை வஞ்சிக்கிறாரா மிதுன் சக்கரவர்த்தி என்ற தலைப்பிலும், கொத்தடிமையாய் இரு மிரட்டும் பேரூராட்சி தலைவர் பாதிக்கப்பட்டவர்கள் கலெக்டரிடம் தஞ்சம் என்ற தலைப்புகளிலும், மேலும் உங்களுக்கெல்லாம் நல்ல தண்ணி வேணுமாக்கும் தேனி பழனிச்செட்டிப்பட்டி சேர்மன் மிதுன் சக்கரவர்த்தி என்ற பல தலைப்புகளில் பேரூராட்சி பகுதியில் வசிக்கும் மக்களின் கருத்துக்களோடும் பேரூராட்சியில் துணை இயக்குனர் கிறிஸ்டோபர் தாஸ் மற்றும் சேர்மன் மிதுன் சக்கரவர்த்தி ஆகியோரின் கருத்துக்களோடு உள்ளது உள்ளபடியே செய்திகளை பதிவிட்டோம். நம் செய்தியை கண்ட தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் கடந்த மாதம் 29ஆம் தேதி திடீரென பேரூராட்சி துறையின் துணை இயக்குனர் கிறிஸ்டோபர் தாஸ், பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி செயல் அலுவலர் ஜெர்சி ரோஸ்லின் அன்புராணி மற்றும் திமுகவினருடன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது தவறு முழுவதும் பேரூராட்சி தலைவர் மிதுன் சக்கரவர்த்தி மீது இருக்கவே அங்கே வெளிப்படுத்தாமல் அதிகாரிகளிடம் மக்களுக்காகத்தான் நீங்கள் இதை மனதில் எப்போதும் நினைத்துக் கொள்ள வேண்டும், குழாயை ஆட்டி பிடுங்கியவன் மீது போலீசில் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போடச் சொல்லி எஃப்ஐஆர் காப்பியை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேண்டும், 2 தினங்களுக்குள் சாலை வசதிகளும் துண்டிக்கப்பட்ட குடிநீர் குழாயையும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என உத்தரவிட்டு செல்லவே, அப்பாடி நம் பிரச்சனைக்கு எம்பியே நேரடியாக தலையிட்டிருப்பாரு, நம் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துவிடும் என்று அந்த ஆய்வின் கூடியிருந்தவர்கள் முணுமுணுத்துக் கொண்டே வீட்டுக்கு சென்று விட்டனர். முணுமுணுத்து சென்றவர்களுக்கு தெரியாது இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கப் போவதில்லை என்று. எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் ஆய்வு செய்துவிட்டால், அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டுவிட்டால் நடந்து விடுமா? தங்க தமிழ்ச்செல்வன் கூஜா, நான் தான் ராஜா என்று பழனிச்செட்டிப்பட்டி தலைவர் திமுக காரர்களிடமே சொல்லிவிட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு இருந்த துண்டிக்கப்பட்ட குழாயை இருந்த இடம் தெரியாமலே பேரூராட்சி ஒப்பந்த பணியாளர்களை வைத்து பிடுங்க செய்திருக்கிறார் மிதுன் சக்கரவர்த்தி.
இதையும் நம் அரசியல் டுடே எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் தகுந்த ஆதாரத்தை வீடியோ பதிவுகளையும் அவருக்கு அனுப்பி கருத்துகளையும் கேட்டோம். அதற்கு எம்பி தங்க தமிழ்ச்செல்வன், என்னங்க கொடுமையா இருக்கு, குடிநீர் குழாயை இருந்த இடம் தெரியாம அழிச்சிட்டாங்களா, இருங்க நான் அதிகாரி கிட்ட பேசிட்டு வரேன் என்று தன் கருத்தை பதிவிட்டு விட்டு சென்று விட்டார். அதன் பின்பு தேனி எம்பி தங்கம் தமிழ்ச்செல்வன் கூஜா நான் ராஜா கொக்கரிக்கும் மிதுன் சக்கரவர்த்தி என்ற தலைப்பில் செய்தியாக வெளியிட்டோம். இதை கண்டு கொதித்து போன எம்பி தங்க தமிழ்ச்செல்வன், என்னை ஏம்பா முட்டு சந்துக்குள்ள வச்சு அசிங்கப்படுத்துறீங்க என்ற தோணியில் பேசிவிட்டு அவரது ஆதரவாளர்களிடம் கொதித்துவிட்டு தேனி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி பகுதிக்குள் நடக்கும் இந்த பிரச்சினை குறித்தும் சைலண்டாக மனு ஒன்றை தயார் செய்து கொடுத்திருக்கிறார் தங்க தமிழ்ச்செல்வன் என கூறப்படுகிறது. மேலும் இந்த பிரச்சினை குறித்து நமது அரசியல் டுடே அலுவலகத்தில் இருந்து நமது தலைமை செய்தியாளர் பிரபு தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டபோது,
நான் சென்னை ரிப்போர்ட்டர் பேசுகிறேன் சார், அரசியல் டுடே சீஃப் ரிப்போர்ட்டர் பேசுகிறேன்.
ஆ
இந்த பழனியப்பன் செட்டி விவகாரத்தில் வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்க சார்? ஹலோ
ஆ
சார்.
ஆ சொல்லுங்க.
ஆமாம், நேரில் போய் பார்த்தீங்க. 1 வீக் கழிச்சு மறுபடியும் வந்து அதிகாரிகள் வந்து குழாயெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்கன்னு மக்கள் புகார் கொடுத்துருக்காங்க.
ஆ
சார் போய் பார்த்தும் நடவடிக்கை எடுக்காமல் அவங்க மறுபடியும் அந்த குழாயை எடுத்துகிட்டு போயிடுறாங்க சார்.
இப்போ என்ன செய்யலாம் இப்போ?
இல்லை சார், சார் அதிகாரத்தில் இருக்கீங்க.
இல்லை, நான் சொல்லியே நடக்கலைன்றத எழுதுங்க இப்போ.
இல்லை சார், நியூஸுக்காக இல்லை சார், பொதுமக்களுக்காக.
இல்லைங்க, நான் சொல்லி நடக்கலைன்றதை எழுதுங்க.
இல்லை, மேலிடத்தில் புகார் கொடுத்துருக்கீங்க
பேசிக் கொண்டிருக்கும் போதே கோபமாக இணைப்பை துண்டித்துவிட்டு சென்று விட்டார் எம்பி தங்க தமிழ்ச்செல்வன். ஏன் இப்படி எம்பி நடந்து கொள்கிறார் என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருந்த நமது தலைமை செய்தியாளர் பிரபுவுக்கு வேண்டும் எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் போன் செய்து பக்குவமான பதிலை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
சார்.
சொல்லுங்க.
கால் கட் ஆயிடுச்சு சார்.
ஆ சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சார், மறுபடியும் மக்களுக்காக போட்ட குழாயை வந்து நீங்கள் மறுபடியும் அதை துரிதப்படுத்தி வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க சார்.
இல்லைங்க, அந்த குழாயை வந்து பக்கத்தில் போட்டிருக்காங்க, அதை ரோடை போட்டு முடிப்பாங்க.
சொல்லுங்க. ஓகே, சரிங்க சார்.
ரைட்டா?
Okay sir.
இந்த ஒரு வாரத்தில் நடக்கும்.
அதான் சார், அதிகாரிகள் வந்து குழாயெல்லாம் மறுபடியும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. எம்பி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்களா, வேலை நடக்கும் அப்படின்ட்டு பிடுங்கிட்டு போயிடுறாங்க சார்.
நடக்கும் நடக்கும்.
சம்பந்தப்பட்ட இடத்தில் 2 தினங்களுக்குள் பிரச்சனையை தீர்த்து சாலை வசதி, குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் என்று அதிகாரிகளிடம் உத்தரவிட்டு சென்ற எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் இந்த பிரச்சனைக்கு பின்பு ஒரு வாரத்திற்குள் இந்த பிரச்சனை சரியாகிவிடும் என்று நமது செய்தியாளரிடம் எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் கருத்தை பதிவு செய்திருப்பது வரவேற்பு தக்கதாக இருந்தாலும் கூட வேடிக்கையாக உள்ளது என்பதுதான் நிதர்சனம்.
பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி தலைவர் மிதுன் சக்கரவர்த்தி கண்டு பயந்து பதுங்குகிறாரா என்ற கேள்வியும் உலா வருகின்றது. மக்கள் பயன்பாட்டில் உள்ள குடிநீர் குழாய் அகற்றி எறிந்ததும் என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் சாலை வசதிகள் செய்து தர தாமதப்படுத்தும் பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி தலைவர் மிதுன் சக்கரவர்த்தி மீது துறை சார்ந்த நடவடிக்கை பாயுமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.